Hi friends, நம்ம வீடியோவில் சுவையான ஒரு சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க, அது தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பெரிய வெங்காயம் ஒரு 3, தக்காளி 2, கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, மிளகு, சோம்பு, தயிர், மல்லித்தூள் 2 ஸ்பூன், மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், காஷ்மீர் மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன். இப்போ வந்து ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. பட்டை, இந்த ஸ்பைசஸ்லாம் நம்ம போட்டுக்கலாம். நான் கம்மியாக தான் போடுறேன். சோம்பு, இது வந்து தாராளமாக ஒரு 3 பேர் சாப்பிட்லாம், அதுக்கான பொருள் தான். அப்புறம் பிரியாணி இலை, மிளகு சும்மா காரத்துக்காக நான் சும்மா ரெண்டு ரெண்டு ஆட் பண்ணுறேன். நல்லா வதக்கி பொரிஞ்சதும் வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் இது நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக கட் பண்ணி இதுமாதிரி உதிரி போட்டோம்னா சீக்கிரம் வதங்கும். இப்போ வந்து நல்லா வதக்கிக்கலாம். இதை சால்ட் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தான் சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் நமக்கு சீக்கிரம் வெந்துடும். சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. டக்குன்னு பண்ணணுன்னா டக்குன்னு இதுமாரி நீங்கள் ட்ரை பண்ணி பாரலாம். குக்கரில் தேங்காய் அரைச்சி ஊற்றுற வேலையோ எதுவுமே நமக்கு கிடையாது. இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பழமான தக்காளினா நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பழமாக 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும். மூடி மூடி வச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கிடும். இப்போ வந்து ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு நசுக்குனதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி போடுறத விட இதுமாதிரி நசுக்கி போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ வந்து இந்த மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மல்லித்தூள் 2 ஸ்பூன், மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, வதக்கிக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதை கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். அந்த மசாலா வாசனைலாம் போகிறதுக்காக தண்ணி ஆட் பண்ணி லைட்டாக கொதிக்க விட்ருக்கேன். ஃபுல்லாக வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஓரளவு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த 2 பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தயிர் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, வதக்கிக்கோங்க.
நல்லா கொதிக்கட்டும். இதே பாருங்கள், நமக்கு குழம்பு மாதிரி நல்லா திக்னஸாக வந்துச்சு. இப்போ வந்து கொதிச்சதும் இப்போ சிக்கனை வந்து நம்ம வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி நம்ம எதுக்கு வேணால் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். சாதம் எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்லாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம முன்னாடியே கொஞ்சம் வந்து உப்பு போட்டிருக்கோம். அதில் இப்போ வந்து லாஸ்ட்டாக கொஞ்சமாக அந்த குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்ததும் இந்த குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இது தாராளமாக ஒரு 3 பேர் சாப்பிட்லாம். தேங்காவாக நம்ம எதுவுமே நம்ம அதில் ஆட் பண்ணல. குக்கர் போட்டு மூடிடலாம். ஒரு விசில் இருந்தால் போதும், சிக்கன் வெந்துடும். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் திறந்து காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லியை ஆட் பண்ணி சர்வ் பண்ணால் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ரெடியான சிக்கன் குழம்பு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சுவையான சிக்கன் குழம்பு. Thank you friends.